தமிழில் nattupura பாடல்களை பாடுற கலைஞர்கள் ரொம்பவும் குறைஞ்சிட்டாங்க. இந்த வகையில் nattupura பாடல், தெம்மாங்கு பாடல், கானா பாடல்கள்னு புகழ் பெற்றவர் தான் நம்ம pushpavanam kuppusamy. இவர் பல்வேறு இசையமைப்பாளர்களின் காம்போவில் ஹிட் பாடல்களை கொடுத்துருக்காருங்க. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் போய் கச்சேரியும் பண்ணியிருக்காரு. மொத்தம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகளில் இவர் பாடியிருக்காரு. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பட்டமும் வாங்கியிருக்காருங்க. சரி, இவரோட பொண்ணை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். pushpavanam kuppusamy anithaங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களும் ஒரு புகழ்பெற்ற nattupura பாடகி தான். இவங்க ரெண்டு பேரும் நிறையவே சேர்ந்து கச்சேரி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் pallavi Agarwal மற்றும் meha Agarwalனு ரெண்டு பெண்கள் இருக்காங்க. இதில் pallavi Agarwalங்கிறவங்க ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க ஸ்கூலிங்கை சென்னையில் செட்டிநாடு வித்யாசிரமில் முடித்தாங்க. கல்லூரி படிப்பை ஸ்ரீ ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் டாக்டருக்கு படித்தாங்க. pallaviக்கு இப்போது இருபத்தி நாலு வயசு ஆகுதுங்க. டாக்டரும் ஆயிட்டாங்க. இவங்க அது மட்டும் இல்லாமல் medical students association of India of தமிழ்நாட்டில் லோக்கல் ஆஃபீஸர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தாக இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃப்ரீலான்ஸில் மாடலிங்கும் பண்ணிட்டு வராங்க. மேலும் சென்னை ஃப்ளட்டு வந்தப்போ pallaviயும் அவங்க அம்மா anithaவும் நேரடியாக போய் பல்வேறு உதவிகளையும் பண்ணியிருக்காங்க. pallaviயோட modelling photos அவங்க சோஷியல் மீடியா பேஜில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்டராகவும் தன் பணியை சிறப்பாக செய்கிறாங்க. மாடலிங்லேயும் அசத்துறாங்க pallavi. அடுத்து இன்னொரு பெண்ணான meha Agarwal, இவங்களுக்கு வயசு பதினேழு ஆகுதுங்க. ஸ்கூலிங்கை இவங்க முடிச்சிருக்காங்க.
அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.